அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது ஹோல் மேகட் என்று சொல்லக்கூடிய நீள் குடையும் புழு. அதாவது இந்த புழுவானது டிப்டிரன் இன்செக்ட், அதாவது கொசு மற்றும் ஈ இனத்தை சார்ந்தது. இதனுடைய புழு பருவமானது இலையினுடைய நடுப்பகுதியில் பச்சையத்தை சுரண்டி சாப்பிடும். அதனுடைய சேதநிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ஆர் டிரான்ஸ்பரண்ட் பேச்சஸ், அப்படியே முழுவதுமாக பாதிக்கப்பட்ட இடத்துல வெள்ளையாயிரும். பின்பு காற்று வேகமாக அடிக்கிறப்ப அந்த இலையானது அப்படியே மடங்கி கீழே விழுந்துடும், மடங்கிரும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிப்ரோனில் என்று சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 மில்லி அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு 50% SP 1 litre தண்ணீருக்கு 2 கிராம் அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு 4G குருணை மருந்து ஏக்கருக்கு 8 கிலோ 20 கிலோ மணலில் கலந்து நம்ம இடணும். அவ்வாறு இடும்போது இந்த நீள்குடையும் புழுவை நம்ம கட்டுப்படுத்தலாம். குறிப்பிட்ட சீதோஷ நிலையில் இதனுடைய தாக்கம் மிக அதிகமாக தென்படும். வயல் முழுவதுமே பரவ ஆரம்பிச்சிடும். அந்த தருணத்தில் நான் ஏற்கனவே கூறிய பூச்சிக்கொல்லி மருந்து அல்லது குருணை மருந்தை பயன்படுத்துவதன் மூலமாக இந்த நீள்குடையும் புழுவை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.